பல பிரபலங்கள் பற்றி விமர்சித்து பேசி வரும் பயில்வான் ரங்கநாதனை செத்து போயிட்டு தற்கொலை பண்ணிக்கோ என பேட்டி ஒன்றில் தாக்கி பேசியுள்ளார் பாடகி சுசித்ரா. பிரபலங்களின் வாழ்க்கையை பற்றி கூறுகிறேன் என்கிற பெயரில் பல ஜோடிக்கப்பட்ட தகவல்களை கூறி கடந்த சில வருடங்களாகவே பல பிரபலங்களின் கடுமையான கோபத்திற்கு ஆளாகி வருபவர் பயில்வான் ரங்கநாதன். ராதிகா, ரேகா நாயர், விஷால் போன்ற பலர் இவரை மேடைகளில் கடுமையாக திட்டி தீர்த்த போதிலும் தன்னுடைய விமர்சனத்தை தொடர்ந்து வருகிறார். கடந்த வாரம் பயில்வான் ரங்கநாதன் குழலி தொகுத்து வழங்கி வரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இதில் ஷக்கீலாவும் பங்கேற்றார். அப்போது ஊரில் உள்ள பிரபலங்கள் மற்றும் அவர்களின் பிள்ளைகள் பற்றி பேசும் உங்களுடைய கடைசி மகள் குறித்து உங்களுக்கு தெரியுமா என்றும் அவர் யாரை காதலிக்கிறார் என்பது தெரியுமா என ரைட் அண்ட் லெப்ட் வாங்கிய ஷக்கீலா அவர் ஒரு பெண்ணை காதலிப்பதாகவும் இது எனக்கு நெருக்கமானவர்கள் சொல்லி நான் கேட்டது பொய், உங்கள் மக்களிடம் கேட்டு பாருங்கள் என சொன்னாலும் பயில்வான் முகம் காற்று போன பலூன் போல் புஸ் என ஆனது. மேலும் உங்கள் வீட்டு பெண்ணை சொல்லும் போது உங்களுக்கு எப்படி வலிக்கிறதோ அப்படிதான் மற்ற பிரபலங்கள் பற்றியும் அவர்களின் பிள்ளைகள் குறித்தும் நீங்கள் பேசுவது இருக்கும் என தெரிவித்தார். இந்த ரணகளம் அடங்குவதற்கு முன்பே பயில்வானை செத்துப்போ என கூறி பேட்டியில் பேசி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார் பாடகி சுசித்ரா. பிரபல ஊடகத்திற்கு பேட்டியளித்த சுசித்ரா கணவர் கார்த்திக், dhanush, ஐஸ்வர்யா உள்ளிட்ட பலரை பற்றி பேசியுள்ளார். அப்போது தொகுப்பாளர் பல பிரபலங்களை பற்றி விமர்சித்து பேசி வரும் பயில்வான் ரங்கநாதன் குறித்து கேள்வி எழுப்பினார். இதற்கு நாசமா போ, செத்து போ, சீக்கிரமே செத்து போ, உன் பொண்ணு ரொம்ப உருப்பிடும் என வாய்க்கு வந்தது போல் சாபம் விட்டார். பின்னர் தொகுப்பாளர் ஏன் இப்படி ஒரு சாபம் என கேட்க செத்து போ, முடிச்சா தற்கொலை பண்ணி செத்து போ என இது என்னுடைய சாபம் இல்லை, அவரிடம் ரெக்வெஸ்டாக கேட்கிறேன், செத்துப்போ என்பது ஒரு ரெக்வெஸ்ட் என தொகுப்பாளர் அதிர்ச்சியாக கேட்க ஆமாம், அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற கடலுக்கு நேரா நடந்து போய் செத்து போயிடு, அப்படியே நடந்து போய்கிட்டே இரு, திரும்பி கூட பார்க்காத, இதுதான் அவருக்கு நல்லது, இல்லைன்னா யாராவது உன் மண்டையில போட்டு விடுவாங்க, அது ரொம்ப அசிங்கமா இருக்கும், அடி வாங்கி நீ சாகிறதுக்கு நீயே செத்து போயிடு என கூறியுள்ளார். சுசித்ராவின் இந்த பேச்சுக்கு பலர் தங்களின் கண்டனங்களையும் கருத்துக்களையும் தெரிவித்து வருகிறார்கள். dhanush ஐஸ்வர்யாவும் பற்றி சுசித்ரா கூறியிருப்பதாவது, ஐஸ்வர்யா rajinikanth என்ன சாதிச்சிட்டாங்க? விவாகரத்து விஷயத்தில் மக்களின் அனுதாபம் dhanush பக்கம்தான் இருக்கு. ஏனென்றால் ஐஸ்வர்யா ஒரு மோசமான அம்மா, dhanush நல்ல தந்தை. ஐஸ்வர்யா அம்மாவாக இருந்து என்ன பண்ணாங்க? தன்னை தான் ப்ரமோட் செய்துகிட்டாங்க, தன்னை பற்றி தான் யோசிக்கிட்டு இருப்பாங்க. ஐஸ்வர்யா நல்ல அம்மாவே கிடையாது, அதை dhanush ஏ சொல்லியிருக்கிறாரே. ஐஸ்வர்யா நல்ல அம்மா இல்லை என்பது எங்கள் வட்டாரத்தில் அனைவருக்கும் தெரியும், அதை பசங்களே சொல்வாங்க. dhanush விஷயத்தில் பிராங்க் செய்தான், ஆனால் அவன் கல்யாண விஷயத்தில் நடந்து கொண்டிருப்பதில் அவன் தான் ரைட்டு. நான் dhanush இன் ஜென்ம எதிரி இல்லை, எனக்கு எதிராக பிராங்க் பண்ணான், அவனை நான் அப்புறமா கவனிச்சுக்கிறேன், அவன் கை காலை உடைக்கணுமோ நான் பண்ணுவேன். dhanush சிறந்த தந்தை, ஐஸ்வர்யா மோசமான அம்மா. dhanush தன்னை சீட் செய்ததாக ஐஸ்வர்யா புகார் தெரிவித்துள்ளார். dhanush உடன் இருந்தபோது ஐஸ்வர்யாவும் தான் அவரை சீட் செய்திருக்கிறார். dhanush ஐஸ்வர்யாவுக்கு துரோகம் செய்திருக்கிறார், ஐஸ்வர்யாவும் dhanush உக்கு துரோகம் செய்திருக்கிறார். இருவருமே ஒருவருக்கொருவர் துரோகம் செய்தார்கள். dhanush மகன்கள் தாத்தாவுடன் இருப்பார்கள் என நம்புகிறேன் என்றார். சுசித்ரா தெரிவித்திருப்பது dhanush ரசிகர்களை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது.